பெரிய சதித்திட்டம். ரவிக்குமார் நாரா மற்றும் செல்வ பெருந்தகை ஆகியோர் சேர்ந்து பொம்மை முதல்வர் அவர் ஏமாத்துறதுக்கெல்லாம் அவசியப்படுறது அவசியமே கிடையாது. இப்போ சொன்னா அவரே ஏமாற போகிறார். எதற்கு? பொம்மை முதல்வரை ஏமாற்றி இப்படி ஒரு திட்டத்தை உருவாக்கியிருக்கிறார்கள். இந்த திட்டம் நீதிமன்ற நீதிபதிகள் இந்த வழக்கு விசாரணையின் போது மீண்டும் மீண்டும் சொன்னார்கள். மிக அற்புதமான திட்டம். ஒரு துப்புரவு தொழிலாளி இருக்கிறார், வேலை செய்து கொண்டிருக்கிறார், செத்து போயிட்டாரு. அவரோட வாரிசுக்கு வேலை கொடுக்கணும்.
குறிப்பா அந்த விஷவாயு தாக்கி இறந்து போயிடுறாரு.
ஏதோ ஒன்று அந்த பணியின் போது இறந்து போகிறார். அவரோட வாரிசுக்கு வேலை கொடுக்கணும். வேலை கிடைக்கவில்லை. அந்த நேரத்தில் அந்த வாரிசை அழைத்து, நீங்கள் வந்து உங்களுக்கு 50% மானியத்தோடு உங்களுக்கு இந்த வாகனத்தை தருகிறோம். சரி, வாகனத்தை தந்தால் எனக்கு என்னங்க அதனால பிரயோஜனம்? வாகனத்தை தர்றீங்க, நான் எப்படிங்க, நான் இதை எப்படி வாடகை கொடுத்து, யாருமே வண்டி வாடகை எடுக்கலன்னா? கவலைப்படாதீர்கள், சென்னை மெட்ரோ வாட்டர் உங்களது வாகனத்தை 7 ஆண்டுகளுக்கு வாடகைக்கு எடுப்பதற்கான ஒப்பந்தத்தை உடனடியாக தருகிறோம். அதை வச்சு நான் என்னங்க பண்ணுறது? இந்த ஒப்பந்தத்தை வச்சு பேங்க்ல லோன் கேளுங்க. புரியுதா உங்களுக்கு? ரிவர்ஸ்.
அதாவது வேலை கன்ஃபார்மா கிடைக்க போகுது, மாசம் மாசம் எனக்கு சம்பளம் வந்துட போகுது, இதை பேஸ் பண்ணி பேங்க் வந்து எனக்கு கடன் கொடுக்கலாம், நான் உங்களுக்கு சம்பாரிச்சு மாசம் மாசம் திருப்பி கட்டிடுவேன்.
எனக்கு லோன் கொடுங்க. எஸ், கரெக்டாக வருதா? நல்ல ஸ்கீம். ஸோ என்ன பண்ணுறாங்க, இப்போ நான் தான் அந்த வாரிசுன்னு வச்சுக்கோங்க, அந்த ஒரு துப்புரவு தொழிலாளியோட வாரிசு நான் தான் வச்சுங்க. என்னை கூப்பிட்டு இந்த மாதிரி சொல்கிறாங்க. எடுத்தவொடனே எனக்கு கொடுத்துட்றாங்க, உங்களுக்கு இந்தாப்பா உனக்கு ஒர்க் ஆர்டர் 7 வருஷத்துக்கு உனக்கு ஒர்க் ஆர்டர். சொன்ன உடனே நான் ஒர்க் ஆர்டர் வாங்கிக்கிட்டு பேங்க்கில் லோன் கேட்டோடனே பேங்க்கில் லோன் கொடுத்துருது. கொடுத்த உடனே அதுக்கு ஒரு முன்பணம் ஒன்று கட்டணும். முன்பணத்தையும் வாங்கிக்கிட்டு நான் இந்த மெட்ரோ வாட்டர் எனக்கு கொடுக்குற ஆர்டர் வச்சு மாதம் மாதம் இந்த வண்டிக்கு ஆளை போட்டு மெயின்டைன்லாம் பண்ணி மாதம் மாதம் எனக்கு ஒரு அமௌண்ட் வரும். நான் இப்போ ஒரு வண்டி முதலாளி, நான் வேலை செய்யக்கூட வேண்டியதில்லை. ஒரு டிரைவர் ஒரு கிளீனர் போட்டுக்கிட்டு மெட்ரோ வாட்டர்லேருந்து பில்லை மட்டும் வாங்கி இவங்களுக்கு 2 பேருக்கும் சம்பளத்தை கொடுத்துட்டு நான் பாட்டுக்கு ஜாலியாக இருப்பேன். இதான்.